எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் மார்க்கம் இல்லை என்றால், ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையில் மார்க்கம் இல்லாத மணமகளும் வேண்டாம். அவள் அதாவது மிஸ் யூனிவர்சல் என்கிற அளவுக்கு அழகாக இருக்கலாம். நமக்கு மார்க்கம் இல்லைன்னா ஹல்லி வல்லி. இவன் கோடிக்கணக்கில் சம்பாதிக்கலாம், கெட்ட பழக்கங்கள் இல்லை என்று சொல்லலாம். மார்க்கம் இல்லைன்னா தூக்கி வீசுறேன், வேண்டாம். வந்ததுக்கு பிறகு பாப்பம் எல்லாம் அது ஒரு அர்த்தம் இல்லாத பேச்சுக்கள். இப்ப மகிழ்ச்சி, குடும்ப வாழ்க்கையின் மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ, இப்ப கல்யாணம் முடிக்காம நிறைய பேர் இங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, நீங்கள் நியத்து வையுங்கள், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால் மார்க்கப்பற்றுள்ள ஒரு மணப்பெண் தான் எனக்கு தேவை, அதே போல மார்க்கப்பற்றுள்ள ஒரு மணமகன் தான் எனக்கு தேவை என்று முடிவெடுங்கள். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் மார்க்கப்பற்றுள்ள சோடிகளை தேடிக் கொடுங்கள். எங்க குடும்பத்தோடு வந்து குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனையோடு இருக்கிறவர்கள் உங்களோட வாழ்க்கையை இஸ்லாமியமயப்படுத்துங்கள், வீட்டுக்குள்ள இஸ்லாத்தை கொண்டு வாருங்கள், நீங்களும் மகிழ்ச்சியாக வாழலாம் இன்ஷா அல்லாஹ்.